Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 6 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. நல்லா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கிற பூமிங்க. இந்த பூமிங்க வடக்கு சருவு கிழக்கு சருவு அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸுங்க. மெயின் ரோடு பேஸ் 6 ஏக்கருக்கு 500 to 600 அடி வருங்க. அருமையான பூமிங்க. இது தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. ஸ்டேட் ஹைவேங்க. இந்த மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூளவாடி பிரிவுன்னு ஒரு ஸ்டாப்புங்க. அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தால் பூளவாடி, அதுலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டு மேலே இருக்குதுங்க. பல்லடம் தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா குண்டடம், குண்டடத்துலேருந்து உப்பார் டேம் வந்தால் இந்த பூளவாடி தாராபுரம் மெயின் ரோடு ஜாயிண்ட் ஆயிருங்க. ரெண்டு வழியுமே இருக்குதுங்க. பஸ் ரூட்டு ஊர் பக்கம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து 35 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. மெயின் ரோடு பேஸாக ரொம்ப ரொம்ப ரேட் கம்மிங்க. 6 ஏக்கர் இருக்குதுங்க மொத்தமாக. ஒரு சைடு மெயின் ரோடு, இன்னொரு சைடு ஒரு பஞ்சாயத்து ரோடுங்க. இன்னொரு சைடு வந்து உங்களுக்கு பெரிய செக் டேமுங்க. ஒரு 100 ஏக்கரில் பெரிய செக் டேம் இருக்குது. அந்த செக் டேம் ஒட்டியே வருதுங்க. தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் கிணறு வெட்டலாம், போர் போடலாம், என்ன வேணால் பண்ணலாங்க. இந்த ரோடு பேஸில் இந்த பட்ஜெட்டில் பூமியே இல்லைங்க. உங்களுக்கு இந்த ரோடு பேஸில் 70 லட்சம் 80 லட்சம்னு ஒரு ஏக்கரில் அந்த சொல்கிறாங்க. ஆனால் 6 ஏக்கரு ஏக்கரா 35 தானுங்க. பாருங்க, பஸ்ஸெல்லாம் போகுது பாருங்க. பக்கத்தில் இதை ஒட்டி திருப்பூர்காரர் ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க ஒரு 1.5 ஏக்கருங்க. இந்த பூமி உங்களுக்கு investment, factory purpose, godown purpose எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. டபுள் ரோடு பேஸில் இந்த ஒரு பூமி மட்டும்தான் இன்னும் ஏக்கரா 1 கோடி ஆகலைங்க. ஒரு 2 to 3 வருஷத்தில் இந்த ரோடு பேஸில் 1 கோடி ஆயிருங்க. அருமையான பூமிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் பூமிங்க. அதிக ஏரியா குறைஞ்ச பட்ஜெட்டில் டபுள் ரோட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லுங்க.
நின்று பார்த்தா உங்களுக்கு அந்த டேமே தெரியுங்க. செக் டேமில் தண்ணி நிற்கிறதே தெரியுங்க இந்த பூமி பக்கத்துலேங்க. நீங்கள் இந்த பூமியில் தண்ணி பற்றி யோசனை பண்ண வேண்டியதில்லை, ரோடு வசதி பற்றி யோசனை பண்ண வேண்டியதில்லை. மற்றது வேணால் யோசனை பண்ணலாங்க. தாராபுரம் டவுன்லேருந்து 10 கிலோமீட்டருங்க. பல்லடம் உடுமலை ரோடு பூளவாடி பிரிவுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. ரெண்டுக்கு சென்டரில் இந்த மெயின் ரோட்டில் இருந்துருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63ங்க. நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க, வந்து பாருங்கள். சூப்பர் ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாதீங்க.